அதிகாலையில் அன்பருடன்.
ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது அங்கே ஆபிரகாமை குறித்து ஒரு வார்த்தை கிருபையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னவென்றால், அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை என்று சொல்லி. பிரியமானவர்களே, ஒரு மனிதனுடைய ஆவிக்குரிய பலத்துக்கு ஏற்றபடியே அவனிடம் விசுவாசம் தங்க முடியும். அந்த விசுவாச ஆற்றலுக்கு ஏற்பவே அவனுடைய வாழ்க்கையில் வெற்றிகள் அவன் பெருக முடியும். சில வேளை நம்முடைய நம்பிக்கைகளும் விசுவாசங்களும் மிகவும் பெரிதாக இருக்கின்றன. ஆனாலும் வாழ்க்கையில் உண்மையான வெற்றிகளும் இலக்குகளை அடைகின்ற அனுபவங்களும் இல்லை. ஏன் அப்படின்னா, அந்த நம்பிக்கைகளும் விசுவாசங்களும் நம்முடைய மாம்சத்தில் தோன்றி வளர்கிறதே அன்றி ஆவியில் அஸ்திபாரமிடப்பட்டு அது வலுவடையவில்லை. எனவே ஒரு எதிர்மறையான சூழ்நிலைகளை சந்திக்கும்போது காற்றில் பறக்கும் பதர்களைப் போல அவைகள் எங்கோ போய்விடுகின்றன. நமக்கு பெரிய பெரிய நம்பிக்கை, விசுவாசம் எல்லாம் இருக்கிறது. இது நடந்தடணும், நான் நினைக்காத காரியம் எனக்கு நடக்கணும், நான் வாழ்க்கையில் வெற்றி பெறணும், இந்த பூமியில் நான் ஆசீர்வாதமாக இருக்கணும், அதனால் நிறைய காரியங்களை விசுவாசிக்கிறோம். ஆனால் ஒரு காரியத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, நாம் எவ்வளவு விசுவாசிக்கிறோமோ அந்த விசுவாசம் வெறும் வார்த்தைகளோடு மாத்திரம் இல்லாமல் தேவனோடு நமக்குள்ள இருக்கிற உறவு, பழக்கங்கள், அவரோடு கூட நாம் செய்கிற சம்பாசனைகள், அதற்கு ஏற்பதான் நாம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். தாவீதை நாம் கவனிக்கும் பொழுது மாபெரும் ராட்சதனாகிய கோலியாத்தினை தன்னால் எளிதாக வீழ்த்த முடியும் என்று தாவீது உறுதியாக விசுவாசித்தான். அந்த அளவிற்கு அவன் தேவனோடு பழகி வாழ்ந்து விசுவாச விஷயத்தில் பலமுடையவனாக அவன் விளங்கினான். தன்னுடைய நம்பிக்கையை கோலியாத்திற்கு முன்பாக அவன் அறிக்கையிட்டான். அது வெறுமனே ஒரு வாயின் வார்த்தைகளை கொண்டு உருவாக்கிய விசுவாச அறிக்கை அல்ல. தேவனோடு தாவீதுக்கு இருந்த ஒரு வலிமையான நிச்சயமான உறவின் பிரதிபலிப்பு தான் அது.
அநேகர் வாயினாலே விசுவாச வார்த்தைகளை பேசி அறிக்கையிட்டால் அப்படியே காரியங்கள் நடந்துவிடும் என்று நினைப்பது உண்டு. ஆனால் வாயிலிருந்து வரும் நம்பிக்கையான வார்த்தைகளுக்கு ஒரு அடிப்படையான தேவ உறவு சார்ந்த ஒரு வாழ்க்கை நமக்கு வேண்டும். நாம் எந்த அளவுக்கு தேவனோடு கூட நெருங்கி இருக்கிறோமோ, நாம் எந்த அளவுக்கு தேவனோடு கூட தேவனை சார்ந்து இருக்கிறோமோ, அந்த அளவுக்கு தான் நமக்கு ஜெயமும் வெற்றியும் உண்டு. பிரியமானவர்களே, ஆபிரகாம் விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கவில்லை, தேவனோடு கூட சார்ந்து வாழ்ந்தான். தாவீது தேவனோடு சார்ந்து வாழ்ந்தான். நாமும் வாழ்வோம், வெற்றி பெறுவோம். கர்த்தர் நல்லவர். ஆமென். God bless you.